தீராத கடனும் நோயும் தீர சிவாலயங்களுக்கு இந்த 2 பொருளை தானமாக கொடுத்திடுங்கள். அல்வா சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தீராத நோயாலும் தீர்க்க முடியாத கடனாலும் நீங்கள் சிரமப்படுகிறீர்களா? அப்படி என்றால் இன்றைக்கான இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனான ஒரு பதிவாகவே அமைந்திருக்கும். sivan அருளை பெறவும் தீராத கடனும் நோயும் தீரவும் எத்தகைய பொருட்களை நாம் சிவாலயங்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். sivan அருள் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே உங்களால் இந்த 2 பொருளையும் தானமாக கொடுத்திட முடியும். சிவபெருமானிடம் நாம் சரணாகதியானோம் என்று சொன்னாலே அவரின் ஆசீர்வாதத்தை நாம் எளிதில் பெற்றிடலாம். இன்றைய பதிவில் நாங்கள் சொல்லப்போகும் இந்த 2 பொருளையும் நீங்கள் சிவாலயங்களுக்கு தானமாக கொடுத்தீர்கள் என்றால் கேட்டதும் கிடைக்கும், அதே சமயம் கேட்காததும் கூட கிடைக்கும். சிவபாதத்தை யாரெல்லாம் நம்பிக்கையோடு பற்றி கொள்கிறார்களோ அவர்கள் நோய் நொடி இன்றியும் பணப்பிரச்சனை இன்றியும் வாழும் பாக்கியத்தை பெறுவர். சரி வாங்க, இன்றைய பதிவில் நாம் தானமாக கொடுக்க வேண்டிய அந்த 2 பொருள் என்ன என்று பார்ப்போம். குறிப்பாக சிவாலயங்களில் நடைபெறக்கூடிய யாகங்களுக்கு அரச மரத்தின் காய்ந்த குச்சிகளை சேகரித்து அதனை சிறு சிறு குச்சிகளாக உடைத்து நீங்கள் அதனை சிவாலயங்களுக்கு கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது சிறுக சிறுக குறைய துவங்கும். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியாமல் யாரெல்லாம் மிகவும் சிரமப்படுகிறீர்களோ நீங்கள் நம்பிக்கையோடு அரச மரத்தின் காய்ந்த குச்சிகளை சேகரித்து அவற்றை சிவாலயங்களுக்கு கொடுத்திடுங்கள். அடுத்ததாக தீராத நோயால் யாரெல்லாம் சிரமப்படுகிறீர்களோ நீங்கள் அதிலிருந்து முழுமையாக மீண்டு வர சிவாலயங்களுக்கு திருநீறு பேக்கெட்டுகளை தானமாக கொடுத்திடலாம். அதிலும் குறிப்பாக பிரதோஷ காலங்களில் நீங்கள் விபூதி பேக்கெட்டுகளை சிவாலயங்களுக்கு தானமாக கொடுத்திடுங்கள். காரணம், பிரதோஷ காலங்களில் அபிஷேகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த திருநீரை அங்கு வரும் பக்தர்கள் அதனை பூசிக்கொள்ளுவதன் மூலமாக உங்களை பீடித்திருக்கும் எப்பேற்பட்ட நோயும் உங்களை விட்டு விலகத் துவங்கும். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய திருநீரை கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அணிவதன் மூலமாக அவர்களும் நன்மை அடைவர். அதே சமயம் நாமும் நோய் நொடி இன்றி வாழும் ஒரு பாக்கியத்தை பெற முடியும்.
ஆக தீராத கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக மீண்டு வர சிவாலயங்களுக்கு அரச மரத்து காய்ந்த குச்சிகளை தானமாக கொடுத்திடுங்கள். மேலும் திருநீறு பேக்கெட்டுகளை சிவாலயங்களுக்கு பிரதோஷ காலங்களில் தானமாகவும் கொடுத்திடுங்கள். இந்த 2 பொருட்களையும் நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். பிரச்சனைகள் வரும் சமயங்களில் அவ்வப்பொழுது இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்களும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள். பயனான இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.